அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வல ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். பொதுவாக நம்ம சேனலில் வியாழன் மற்றும் வெள்ளி இந்த இரு நாட்களில் எந்த துவாக்களை ஓதுனா நம் துவாக்கள் விரைவில் நிறைவேறும் என்ற ஒரு அடிப்படையில் குர்ஆன் மற்றும் ஹதீஸ்களில் உள்ள சிறந்த துவாக்களை ஒவ்வொன்றா பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு வியாழக்கிழமை. வியாழக்கிழமையை பொறுத்த வரைக்கும் சிறப்பு என்னன்னா, வாரத்தில் ரெண்டு நாள், திங்கள் மற்றும் வியாழன், இந்த ரெண்டு நாளில் நம் அமல்கள் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படும் மற்றும் சொர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படும். அந்த ரெண்டு சிறப்புகளும் இந்த வியாழக்கிழமைக்கு இருக்கு. இன்னைக்கு ஷாபான் மாதத்தின் முதல் வியாழக்கிழமை, மிகவும் சிறப்பு வாய்ந்த வியாழக்கிழமை இது. பொதுவாகவே ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நம் அமல்கள் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படும். ஷாபான் மாதத்தை பொறுத்த வரைக்கும் நம் ஒரு வருட அமல்கள் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படும் மாதம் இது. நம் அமல்கள் உயர்த்தப்படும் மாதம் மற்றும் நம் அமல்கள் உயர்த்தப்படும் நாள், இந்த ரெண்டு சிறப்பும் இந்த நாளில் அடங்கியுள்ளது. அதனால இந்த மாதத்தில் வரும் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் ஒவ்வொரு ஜும்மாவும் சிறப்பு வாய்ந்த நாட்கள்தான். பொதுவாகவே எல்லா நாட்களும் சிறந்த நாட்கள்தான். ஆனால் இந்த நாள், இந்த மாதம் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அந்த வகையில் இன்னைக்கு ஷாபான் மாதத்தின் முதல் வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமையில நாம ஓதக்கூடிய மிக சிறந்த ஒரு துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். இப்படிப்பட்ட இந்த சிறந்த நாளில் நாம் துவா கேட்கும்போது மற்ற நாட்களில் கேட்கும் துவாவை விட நம் துவாக்கள் விரைவில் கபூலாக அதிக வாய்ப்பு உள்ளது. அப்படி துவா செய்யும் போது நாம் அறிந்தோ அறியாமலோ செய்த சிறிய பெரிய தவறுகள் ஏதாவது இருக்கும். அந்த தவறுகள் மன்னிக்கப்படாமல் அப்படியே இருந்தால் அல்லாஹ் நம் துவாக்களை ஏற்றுக்கொள்ள மாட்டான். நம் துவா கபூலாக நீண்ட காலம் எடுக்கும். அதனால எந்த துவா செய்யும் போதும் முதலில் நாம் தௌபா செய்ய வேண்டியது அவசியம். ஒரு மனிதன் பாவத்தை செய்துவிட்டால் அதன் விளைவுகள் பலவாக இருக்கும். நோய், வாழ்வில் அல்லாஹ்வில் அருள் இல்லாமை, நல்ல நிலையை இழத்தல் போன்றவை அவற்றில் சில. இத்தகைய சூழ்நிலைகளுக்கு தௌபா ஒரு பெரிய நிவாரணம் என ஹதீஸ் குறிப்பிடுகிறது. ஆதாமின் ஒவ்வொரு மகனும் பாவம் செய்கின்றான். பாவம் செய்பவர்களில் சிறந்தவர்கள் மனம் திருந்துபவர்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹதீஸ் இருக்கு. தவறு செய்வது மனிதனின் இயல்பு. நபிமார்களும் தவறுகளை செய்துள்ளார்கள். தடை செய்யப்பட்ட பழத்தை சாப்பிட்டதால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வின் கோபத்திற்கு உள்ளானார்கள். அதே போல் அல்லாஹ்வின் கோபத்திற்கு உள்ளான யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீன் வயிற்றினுள் சிக்கி தவித்தார்கள். இவர்கள் இருவரும் தவறு செய்து அதோடு நின்று விடவில்லை. தவறிலிருந்து திரிந்து அதிகமாக தௌபா செய்பவர்களாக இருந்தார்கள்.
அவர்கள் செய்த தௌபாவின் விளைவாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களின் அந்தஸ்தை இன்னும் அதிகமாக உயர்த்தினான். பொதுவாக ஒரு மனிதன் அதிகமாக தௌபா செய்பவர்களாக இருக்கும்போது அவரது சுமையை அது குறைக்கும் மற்றும் அவரது வாழ்க்கையில் பல நன்மைகளை கொண்டு வரும். அந்த அளவுக்கு ஒரு சக்தி இந்த தௌபாவிற்கு உண்டு. ஒரு மனிதன் மன்னிப்பு தேடும் பழக்க வழக்க நிலையில் இருக்கும்போது அவன் எப்போதும் அல்லாஹ்விற்கு அடிபணிந்து பணிவாக இருப்பான். எனவே அல்லாஹ்வின் கருணை அவன் மீது எப்போதும் இருக்கும். மேலும் ஒரு நம்பிக்கையாளர் பாவம் செய்யும் போது அவரது இதயத்தில் ஒரு கரும்புள்ளி தோன்றும். மனம் திருந்தி அந்த பாவத்தை கைவிட்டு மன்னிப்பு தேடினால் அவன் உள்ளம் மெருகூட்டப்படும். ஆனால் பாவம் அதிகரித்து தௌபா செய்யாமல் விட்டுவிட்டால் அந்த கரும்புள்ளி அதிகரித்து விடும். அவர்கள் இதயம் முழுக்க கருமையாகி விடும். அப்படிப்பட்ட சூழ்நிலை வராமல் இருக்க தினமும் நாம் தௌபா செய்பவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹும் இதையே விரும்புகின்றான். வறண்ட பாலைவனத்தில் தனது ஒட்டகத்தை தொலைத்த ஒருவர் திரும்ப அந்த ஒட்டகத்தை பெற்றுக்கொண்டால் எந்த அளவுக்கு சந்தோஷம் அடைகிறாரோ அதைவிட பல மடங்கு சந்தோஷம் அடைகின்றான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் தௌபா செய்வதால். அதனால் தினமும் தௌபா செய்யும் வழக்கமுள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும். தௌபாவிற்கான துவாக்கள் நிறைய குரான் மற்றும் ஹதீஸ்களில் இருக்கு. அதில் உள்ள துவாக்களை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு துவா ஓதுற மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். அப்படி அல்லாஹ்விடம் நாம் தௌபா செய்யக்கூடிய தலை சிறந்த ஒரு பாவ மன்னிப்பு துவா, இதை சையதுல் இஸ்திக்ஃபார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். மிக சிறந்த துவா இது. தௌபா துவாக்களிலேயே தலை சிறந்த துவா என நபி அவர்கள் கூறியதிலிருந்து இந்த துவா எந்த அளவுக்கு சிறப்புன்னு நாம தெரிஞ்சுக்கலாம். தலை சிறந்த ஒரு பாவ மன்னிப்பிற்கான துவா ஷஅபான் மாதம் முதல் வியாழக்கிழமை இந்த துவாவை நாம் ஓதும்போது நம் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக நடக்கும். இந்த துவாவை எத்தனை முறை எப்போ ஓதணும், இந்த துவாவை ஓதுறதால நம் வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்கள், இதை பற்றி துவா சொல்லிட்டு பிறகு சொல்கிறேன். சையதுல் இஸ்திக்ஃபார் இந்த துவாவை யார் முழு நம்பிக்கையோடும் தூய்மையான எண்ணத்தோடும் பகல்ல கூறிவிட்டு அதே நாளில் மாலை நேரத்துக்கு முன்னாடியே அவர் இறந்து விட்டார், அவர் சொர்க்கவாசியில் ஒருவராக இருப்பார். இதை நம்பிக்கையோடும் தூய்மையான எண்ணத்தோடும் இரவில் கூறிவிட்டு காலை நேரத்திற்கு முன்பே இறந்து விடுகிறவரும் சொர்க்கவாசிகளில் ஒருவராக இருப்பான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹதீஸ் இருக்கு. இப்போ அந்த துவாவை என்னன்னு உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன். அல்லாஹும்ம அந்த ரப்பி லா இலாஹ இல்லா அந்த ஹலக்தனி வ அனா அப்துக வ அனா அலா அஹ்திக வ வஅதிக மாஸ்ததஅது அஊது பிக மின் ஷர்ரி மா சனஅது அபூஉ லக பினிஅமதிக அலைய வ அபூஉ லக பிஸன்பி ஃபக்ஃபிர்லி ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த.
அல்லாஹும்ம அந்த ரப்பி லா இலாஹ இல்லா அந்த ஹலக்தனி வ அனா அப்துக வ அனா அலா அஹ்திக வ வஅதிக மாஸ்ததஅது அஊது பிக மின் ஷர்ரி மா சனஅது அபூஉ லக பினிஅமதிக அலைய வ அபூஉ லக பிஸன்பி ஃபக்ஃபிர்லி ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த. அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலக்தனி வ அனா அப்துக வ அனா அலா அஹ்திக வ வஅதிக மாஸ்ததஅது அஊது பிக மின் ஷர்ரி மா சனஅது அபூஉ லக பினிஅமதிக அலைய வ அபூஉ லக பிஸன்பி ஃபக்ஃபிர்லி ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த. இறைவா, நீயே என் எஜமான், உன்னை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை. என்னை நீயே படைத்தாய், நான் உனது அடிமை. உனது உடன்படிக்கையின்படியும் வாக்குறுதியின்படியும் என்னால் இயன்றவரை நடப்பேன். நான் செய்த தீமையை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகின்றேன். நீ எனக்கு செய்த அருளோடும் நான் செய்த பாவத்தோடும் உன்னிடம் மீள்கிறேன். எனவே என்னை மன்னிப்பாயாக. உன்னை தவிர யாரும் பாவங்களை மன்னிக்க முடியாது. மிக சிறந்த துவா இது. இந்த துவாவின் ஆரம்பத்திலேயே உன்னை தவிர வணக்கத்திற்குரியவன் யாருமில்லை என தௌஹீதின் முக்கிய கொள்கையை நாம் கூறுகின்றோம். மேலும் இதில் அல்லாஹுவை புகழ்வது, அவன் முன் நம்மை தாழ்த்துவது, நமது பாவங்களை ஒப்புக்கொள்வது சொல்லிட்டு அனைத்து சிறப்பு அம்சங்களும் இந்த துவாவில் இருக்கு. ஒரு அடியான் தன் எஜமானிடம் எப்படி பேசுவானோ எப்படி இருப்பானோ அப்படிப்பட்ட ஒரு வார்த்தைகள் இந்த துவாவில் முழுக்க இருக்கு. அதனால்தான் இந்த துவாவை சையதுல் இஸ்திக்ஃபார், தலை சிறந்த பாவ மன்னிப்பு துவா அப்படின்னு நம்ம சொல்றோம். பொதுவாக நீங்கள் எல்லா துவாக்களையும் கேட்கலாம். ஆனால் இந்த மாதிரி தலை சிறந்த இந்த துவாவை நீங்கள் கேட்கும்போது ஒரு ஒரு தடவை ரெண்டு தடவை கேட்டு நீங்கள் துவா பண்ணாலே அதற்கான பலன் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த துவாவை நீங்கள் ஒரே ஒரு முறை சொன்னாலே மிகப்பெரிய பலன் கிடைக்கும். நான் இந்த வீடியோவில் மூணு முறை சொல்லியிருக்கேன். அதனால் குறைஞ்சது ஒரு மூணு முறையாவது நீங்கள் ஓதுங்க. விருப்பப்பட்டால் இதுக்கு மேலேயும் நீங்கள் அதிகமாக ஓதலாம். அதற்கேற்ப பலன் நிச்சயம் அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான். இந்த துவாவை எப்போ ஓதணும்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வியாழக்கிழமை அசர் தொழுகை முடிஞ்சதுலேருந்து நீங்கள் ஓத ஆரம்பிக்கலாம். ஒவ்வொரு வேளை தொழுகையின் அத்தையாத் ஓதுவோம்ல, அத்தையாத்தில் நார்மலாக ஓதுற துவாக்களை ஓதி பிறகு இந்த துவாவை நீங்கள் ஓதி அதுக்கப்புறமா சலாம் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா தொழுகை முடிஞ்சு நீங்கள் ஓதலாம். தொழுகையிலேயே சஜ்தாவில் இந்த துவாவை நீங்கள் ஓதலாம். ஒவ்வொரு வேளை தொழுகை முடிஞ்சும் சில துவாக்கள் சில திக்ருகளை நாம் எடுப்போம். அந்த துவாக்களோட சேர்த்து இந்த துவாவையும் நீங்கள் ஓதலாம். இந்த துவாவை நீங்கள் ஓதி பிறகு அல்லாஹ் கிட்ட உங்கள் தேவைகளை கேளுங்க. ஒரு மூணு முறை ஓதுங்க.
மூணு முறை ஓதிட்டு பிறகு உங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்கோ, உங்கள் வீட்டில் என்ன பிரச்சனைகள் இருக்கோ, உங்களுக்கு என்ன தேவை முக்கியமாக ஆக வேண்டி இருக்கோ, அது எல்லா கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் தேவைகளையும் அல்லாஹ் கிட்ட கண்ணீரோட கேளுங்க. இந்த துவாவை ஓதி நீங்கள் கேட்கும்போது நிச்சயமாக உங்கள் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்ட ஒரு நிலையில நீங்கள் துவா கேட்குற மாதிரி இருக்கும். உங்கள் அமல்களும் இன்னைக்கு உயர்த்தப்படும். பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாக நம்ம அமல்கள் உயர்த்தப்படும். இந்த டைம்ல நீங்கள் துவா செய்யும் போது நிச்சயமாக அல்லாஹ் மறுக்காம உங்கள் துவாவை கபூல் செய்வான். உங்கள் கஷ்டங்களை நீக்குவான். உங்கள் அனைத்து தேவைகளையும் நிச்சயமாக அவன் பூர்த்தி செய்வான் இன்ஷா அல்லாஹ். அதனால் மறக்காமல் இன்னைக்கு இந்த துவா ஓதுங்க. இன்னைக்கு நாள் முழுக்க ஓதுங்க. நாளைக்கு ஜும்மா மஹ்ரிப் வரை இந்த துவாவை ஓதி துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நாடியது நடக்கும். நீங்கள் என்ன தேவை வேண்டி இந்த துவாவை ஓதி துவா கேட்குறீங்களோ அல்லாஹ் சுபானா தாலா உங்களுடைய அந்த தேவையை பூர்த்தி செய்யணும்னு சொல்லிட்டு நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செய்யுங்க. அதே மாதிரி நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.